Good morning. நம்ம மாடி தோட்டத்தில் கொத்தமல்லி கீரை ரொம்பவும் எளிதாக வளர்ப்பது எப்படி? இதுக்கு கஷ்டமே நம்ம பட வேண்டாங்க. நிறைய பேர் சொல்கிறது, நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணி பார்க்குறோம், எங்கள் வீட்டில் கொத்தமல்லி வந்து வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். மண் கலவை ரொம்பவே முக்கியம் இதுக்கு. மண் கலவையானது நிறைய மணலோட காய்ந்த இலைகள், காய்ந்த சாணம், மண்புழு உரம், நம்ம தோட்ட மண் எல்லாம் கலந்து நான் ஒரு கலவையாக வச்சுக்குவேன். ஏன்னா மண்ணில் வந்து வேர்கள் வந்து அப்போ தான் எளிமையாக ஈ ஈஸியாக ஊடுருவி போகும், தண்ணியும் தேங்காது. அதுக்காக தான் மணல் அதிகமாக இருக்கணும். இதை வந்து ஒரு டென் டேஸ்க்கு நான் அந்த கலவையை கலந்து நிறைய தண்ணி தெளித்து ஈரப்பதமாக்கி அதை அப்படியே மக்க வச்சு வச்சுருவேன். அது கூட நான் எடுத்துக்கிறது விதைகள். விதைகள் அப்படிங்கிறது வந்து நாம் சாம்பார் பொடி அரைக்கிறதுக்காக வாங்கின விதைகள் தாங்க. அம்மியில் வச்சு லைட்டாக உருட்டி விட்டுரும். அப்போ தான் இதை விதைகள் வந்து ரெண்டாக உடையும். துருவா போட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும் அது முளைச்சி வர்றதுக்கு. அதை வந்து நைட்டே நாம் தண்ணியில் ஊற வச்சு வச்சிடணுங்க. நாம் ஏற்கனவே தயாரித்த மண் கலவையில் தூவி விட்டு மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு மூடி தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுற வேண்டியதான். ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்து பார்த்தோன்னா குட்டியை துளிர் விட்டு அருமையாக முளைச்சி வருது. எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இதுக்கு இல்லைங்க. ஃபஸ்ட்டு நாம் விதைகள் போடும்போது நான் ஒரு எரர் அண்ட் ட்ரையல் மெத்தடில் தாங்க இதை நான் கற்றுக்கிட்டேன். ஒரு டென் இயர்ஸுக்கு முன்னால் என்னுடைய தோட்ட மண் தரையில் தான் வச்சுருந்தேன். அதில் பார்த்தா நிறைய நத்தைகளுடைய பிரச்சனை இருந்தது. குட்டியை துளிர் விட்டு வரும்போது அந்த விதைகளை பூரா சாப்பிட்ரும் பச்சையாக இருக்கிறத. தென் அதே மாதிரியே குட்டியாக எறும்பு இருக்கும், விதைகளை பூரா தூக்கி கொண்டு போய் ஒளிச்சு வச்சிரும். அதனாலையும் வளரலை. எனக்கு என்னென்னு தெரியல. அப்புறம் ஃபஸ்ட்டு மாடியில் வச்சு பார்க்கும்போது ஓரளவு கற்றுக்கிட்டேன். இப்போ செகண்ட் மாடியில் அந்த ரெண்டு பிரச்சனையுமே எதுவுமே கிடையாது. ஏன்னா எறும்பு தொல்லையும் கிடையாது, நத்தை தொல்லையும் இல்லை. ஸோ அருமையாக நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க. இலைகள் பார்க்கவே அழகாக ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக நல்லா வருது. அதுக்கு காரணம் வந்து பஞ்சகவ்யா. பஞ்சகவ்யாவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மண் கலவையிலையும் பஞ்சகவ்யாவை வச்சு மேலே ஊற வச்சுருவேன். அதே மாதிரியே திரும்பி மறுபடியும் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு தடவை ஒரு லிட்டரு தண்ணியில் ஒரு பத்து மில்லி மட்டும் பஞ்சகவ்யா கலந்து ஸ்ப்ரேவும் பண்ணுவேன். கீழே வேருக்கும் கொடுத்துருவேங்க. இவ்வளவுதான். நம்ம நல்லா ரொம்பவும் உச்சி வெயிலில் வச்சிடக்கூடாது, செமி ஷேடில் தான். ஏன்னா எனக்கு ரெண்டாவது மாடி அப்படிங்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு செமி ஷேடில் தான் வச்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக செடி நல்லா வளர்ந்து வருதுங்க. ஒன்றரை மாதத்துக்கான செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வருதுன்னு. நம்ம வயல்களில் வந்துட்டு மேட்டுப்பாத்தி மாதிரி வச்சு வைப்பாங்க. இங்கே நான் வந்து கொஞ்சம் மேலே தான் வச்சிட்ருக்கேன். ரொம்பவும் ஆழமாக இல்லாமல் கொஞ்சம் மேடான இடத்துல தான் வச்சிட்ருக்கேன். தண்ணி வந்து தேங்கும் போது சாஞ்சு தண்ணி ஓடுற மாதிரியான ஒரு வசதியோடு தாங்க அந்த க்ரோ பேக்கை சாய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி தேங்காததுனால நல்லாவே வளர்ந்து வருது. ஒவ்வொரு கீரையும் அவ்வளோ ஒரு வாசனையாக பார்க்கவே சூப்பராக வளர்ந்துருக்குங்க. எங்கள் வீட்டில் கொத்தமல்லி செடி வளர்க்குறது பாருங்கள், இதுதான் மெத்தடு. ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து சீசன் அப்படிங்கிறது நம்ம ஊருக்கு எல்லா சீசன்லேயுமே கொத்தமல்லி வருது. பட் அந்த ஏப்ரல் மே வெயிலுக்கு தாங்கலை. ஸோ நான் அந்த டயத்தில் அதுக்குள்ளே நான் இதை வந்து எடுத்துருவேன். நம்ம சாதாரணமாக வளர்த்துக்கலாங்க. நீங்களும் வளர்த்து.